வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாலபாக்கியா நகர் அருகில் உள்ள உடையார்பட்டி ராம் தேட்டர் அருகில் அருள்மிகு ஸ்ரீ இசக்கியம்மன் திருக்கோவில் கொடை விழா நடைபெற்றது. ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று மாலையில் குடியழைப்பு சிறப்பு அபிஷேகத்துடன் மாக்காப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலையில் பால்குடம் சிறப்பு அபிஷேகம் அலங்காரத்துடன் பூஜை நடைபெற்றது. பிறகு பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலையில் பொங்கலிட்டு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் சாமக்கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை உடையார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ இசக்கியம்மன் திருக்கோவில் நிர்வாகியும் தர்மகர்த்தாவுமான எம் இசக்கி அவர்கள் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
இருப்பதை யார் பார்க்கிறார்? தாய் கிழவி பார்க்கிறார். தாய் கிழவி சிவகாமி அம்மை பார்க்கிறார். பார்க்கிறார். சிவகாமி வார்த்தை என்ன சொல்லுகிறார்?
என்ன சொல்லுகிறார்?
அடே பட்டரே, கழுவடி நாய் போல் காத்திருக்காதடா, வீட்டை விட்டு வெளியே செல்ல.
ஏ பட்டரே, ஆ, கழுவடி நாயை போல காத்திருப்பான செத்தவனை பாப்பாட தின்னவிட்டு வெளியே போட
வெளியே போ. கையில பணமில்லாதவன் ஆசி வீடு வரலாமா?
வரலாமா?
கையில பணமில்லாதவன் மருத்துவமனை வரலாமா?
வரலாமா?
கழுவடி நாய் போல் காத்து
அம்மா, கையில தான் காசு இல்லையே.
கையில காசு இல்லாத இனி அரவணைக்கு இருக்கலாமா?
இருக்க முடியாதுல்ல. ஒட்டு கையில கூட இருக்கக்கூடாது.
கழுவடி நாய் போல் காத்திருக்காதே, கல்வனை வெளியே போ.
ஆமா.
பெரியனான பாப்பானவன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.